யார் யாரும் கேட்கல நீதிமன்றம் ஆஹ் தேவைக்கா தலைவர் கேம்பெயின் பண்ண இந்த மாநிலத்தை பறிமுதல் பண்ணனும் ஆஹ் தேவைக்க தலைவர் விஜய்க்கு தலைமைப்பொன்பு இல்லை அப்படின்னு நிறைய பேசிருக்காங்க நியோ

குற்றச்சாட்டங்கள் நான் வந்துச்சுன்னா வெறும் குற்றச்சாட்டங்கள்ல ஆதாரத்தோட குற்றச்சாட்டங்கள் இருக்குது இது எல்லாத்துக்கும் பதில் திமுக கிட்டையும் இல்லை மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கிட்டேயும் இல்லை ஏன் இது நடந்தது ஏன் இப்படி ஆச்சு ஏன் அப்படி ஒரு கேள்வி வந்தாலே அவருக்கு வந்து காதலை பஞ்சு வச்சுட்டு உட்காந்துடுறாரு அவருக்கு எதுவுமே கேட்கறது இல்லை கா கண்ணால் பார்க்குறதில்லை அப்படியே ஒரு மியூட் மோடில் போய்டிறாரு அந்த ரிமோட் கண்ட்ரோல் எங்கே இருக்குன்னா எனக்கு தெரியல அந்த ரிமோட் இருந்தால் யாராவது அந்த மியூட் பட்டன் ஓப்பன் பண்ணிவிட்டு முதலமைச்சர் அவர்கள் கேள்வி நிறைய கேள்விகள் இருக்குது ஏன்னு சொல்லிவிட்டு இந்த இந்த பிரச்சனை ஏன் நடந்தது ஏன் விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு சின்ன இடம் கொடுக்கப்பட்டது அவருக்கு இவ்வளோ கூட்டம் வரும் நல்லாவே தெரியும் அப்புறம் ஏன் ஒரு ப்ராப்பர் போலீஸ் பந்தோபஸ்த் இல்லை ஏன் பாதுகாப்பு இல்லை ஏன் தேவையில்லாமல் அங்கே ஒரு ஆம்புலன்ஸ் வந்தது பேஷண்ட் இல்லாமல் ஏன் ஆம்புலன்ஸ் அந்த வழியாக வந்தது ஏன் போலீஸ் ஒரு லத்தி சார்ஜ் பண்ணாங்க நிறைய ஏனுங்கிறது கேள்விகள் இருக்குது ஆனால் எந்த கேள்விகளுக்கு முதலமைச்சர் அவர்கள் ஒரு மியூட் மோட்ல போயிட்டு ரிமோட் கண்ட்ரோல் யார் கையிலையும் கொடுத்துட்டு அவர் மியூட்

மணிப்பூர் வந்து ஒரு பார்டர் பிரச்சனை இருக்கு அது முன்னது முதலே நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அங்கே நடந்தது சம்பவம் ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு கோர சம்பவம் அது நடந்திருக்கவே கூடாது அது எல்லாத்துக்கும் நானே தலை த தலை குறிஞ்சு நிற்கிறேன் நான் உங்க முன்னாடி ஆனால் அது வந்து ஒரு பார்டர் பிரச்சனை இருக்கு கரூரில் நடந்த பார்டர் பிரச்சனை கிடையாது தயவு செஞ்சு இது ரெண்டுமே ஒப்பிட்டு யாராவது பேசினாங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் கிரியேட் பண்றதுக்காக தான் இல்லை தனக்குன்னு ஒரு சாதகமாக ஒரு விஷயம் இருக்கணும் நான் ரொம்ப புத்திசாலி தான் ரெண்டு ஒப்பிட்டு பேசுவேன்னா தன்னுடைய புத்திசாலித்தனத்தை காட்டாமல் தன்னுடைய முட்டாள்தனத்தை காட்டுறதுதான் இது நான் எடுத்துப்பேன் இல்லை ஒரு நபர் விசாரணைன்னா எப்படி இப்போது தெய்வகாலேருந்து விஜய் அவர்கள் என்னைக்கு இந்த சம்பவம் நடந்தது அன்றைக்கே வந்து சிபிஐ விசாரணை நடத்தணும்னு அவர் சொல்லியிருக்கிறாரு ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்கேன் எஸ்ஐடி தான் போட்டிருக்கீங்க யார் பிரச்சனையில் யார் அங்கே இருக்கும்போது ஒரு இந்த ஒரு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அவரே வந்து சிபிஐ விசாரணை நடத்தணும் ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட் சிபிஐ வேண்டாம் நான் எஸ்ஐடி தான் போடுவேன்னா அது எனக்கு புரியல மறுபடியும் அந்த கேள்வி தான் முதலமைச்சர் அவர்களுக்கு ஏன் நீங்கள் சிபிஐ விசாரணையிலேருந்து ஏன் பின் தங்க பின் வாங்குறீங்கன்னு நான் எனக்கு புரியல

விட வேற யாருக்கும் தெரியாது அப்படிங்கற பேசவங்களுக்கு பதில் கொடுத்துட்டு உங்க டைம் வேஸ்ட் எங்க டைம் வேஸ்ட்டு மேடம் இப்போ அங்க வந்து தலைமையோ அல்லது இரண்டாம் கட்ட நிர்வாகிகளோ 41 பேர் இறந்து போனா கரூருக்கு வரல அப்படிங்கிறது தவக்கம் இது வைக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டா இருக்கு அப்படி ஒரு ஒரு பாட்டில கூடிய ஒரு பச்சன இந்த விஷயத்தை நீங்க எப்படி பார்க்கறீங்க இல்ல கரூர்ல நடந்த சம்பவம் நடந்துக்கவே கூடாது அது கண்டிப்பாக நாற்பத்தி ஒரு உயிர் வந்து எழுந்திருக்கும் போயிருக்குன்னா அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களை நினச்சிப்பாங்க ஒரு தந்தையோ மகனோ கணவனோ தம்பியோ அண்ணனோ எந்த ஒரு நண்பனோ நீங்க எல்லா வகையிலும் பாத்தீங்கன்னா யாருக்கு வந்து ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா அது நம்ம பக்கத்து வீட்லயே நடந்தாலே நமக்கு வந்து எவ்வளோ பெரிய எதிரி இருந்தாலும் மனசு பதறி போகும் அப்படி இருக்கும் போது நாற்பத்தி ஒரு பேர் உயிர் இழந்திருக்காங்கன்னா நிச்சயமாக வந்து அது ஏற்றுக்கவே முடியாது ஆனால் இதுக்கு ஒரு மிகப்பெரிய விசாரணை நடத்தணும் விஜய் அவர்கள் ஏற்கனவே அதுக்கு மன்னிப்பு கேட்டிருக்காரு அங்கே போனால் என்ன நடக்கும் அதுவும் இருக்குது நான் எல்லாமே வந்து ஒரு டூ மினிட் இன்ஸ்டன்ட் நூடுல் மாதிரி இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கணும்னு யாருமே எதிர்பார்க்க கூடாது இது வந்து நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய கம்ப்ளீட் இன்வெஸ்டிகேஷன் நடத்துனதுக்கு அப்புறம் தான் விசாரணை நடத்துனதுக்கு அப்புறம் தான் இதை பத்தி நம்மளால பேச நடந்திருக்க நடந்திருக்க கூடாது அது நடந்திருக்காங்க விஜய் தானே பதில் சொல்லுங்க அவருக்கு ஸ்போக்ஸ் பர்சன் தான் இல்லைங்க விஜய் கிட்ட இதற்கு பதில் வாங்கிக்கிறேன்